அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சென்னையுடைய கமிஷனரான அருண் செய்திருக்கக்கூடிய ஒரு தரமான சம்பவத்தை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு உச்சகட்ட காவல் அதிகாரியாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க செயல்களை விட விளம்பரங்களில் தான் அதிகமாக கவனம் செலுத்துவாங்க. காலங்காலமாக இந்த ஒரு விஷயம் தான் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இறுதியாக தமிழ்நாட்டுடைய டிஜிபியாக இருந்த சைலேந்திர பாபு அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காவல் அதிகாரி அப்படின்றதே மறந்துட்டு ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் மாதிரி வேலை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சீமானவர்கள் போன்ற அரசியல்வாதிகள் ஒரு பெரிய விமர்சனத்தை கூட முன் வச்சிருந்தாங்க. நாட்டில் நாள்தோறும் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, இவங்க என்ன மாணவர்களை குறி வச்சு மாணவர்களை கேன்வாஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னும், மாணவர்களுக்கு இந்த மாதிரி மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராக இருக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, பாதுகாப்பு தர வேலையை மட்டும் பாருங்க அப்படின்றதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் கூட காவல் அதிகாரிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அறிவுரையாக இருந்துச்சு. ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணத்திற்கு பிறகு காவல்துறையில ஏகப்பட்ட மாற்றங்களை பண்ணியிருந்தாங்க. புதிதாக அதிகாரிகளை அமர்த்தியிருந்தாங்க. இதுல சென்னையுடைய கமிஷனராக அருண் பார்த்தீங்கன்னா பதவி ஏற்றிருந்தாரு. பதவியேற்ற அந்த முதல் ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பு தான் இப்போ வரைக்கும் அவர் கொடுத்த ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பாகவே இருக்கு. இவர் பண்ணக்கூடிய அனைத்து விஷயங்களுமே வெறும் வேலை மூலம் மட்டும் இருக்கிறதுனாலையும் ஒரு பெரிதாக விளம்பரத்துக்கு முக்கியத்துவம் தரமாட்டாரு அப்படின்ற காரணத்தினாலையும் இவர் மேல தமிழ்நாட்டு இளைஞர்கள் அதிகமாக ஈர்ப்பு கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. உதாரணத்திற்கு படங்கள்ல வர காவல் அதிகாரி மாதிரி ஒரு செயல்படுறாரு அப்படின்றதான் கல்லூரி மாணவர்கள் கூட சொல்லக்கூடிய விஷயமாகவும் இருக்கு. இப்பேற்பட்ட அருண் ஐபிஎஸ் தற்போது சீமானும் பாத்தீங்கன்னா புகழ்ந்திருக்காரு. எதனால அப்படின்னு பார்க்கும்போது தான் சென்னையுடைய கமிஷனர் அருண் பதவி ஏற்றதுல இருந்தே சீமான் மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய எல்லா முக்கியமான நிர்வாகிகளுக்குமே பாதுகாப்பை பலப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னும், இறுதியாக நான் அம்பேத்கர் சிலைக்கு மாலை போட போயிருந்தப்ப கூட ஒரு ஐந்துல இருந்து பத்து காவலர்கள் தான் வருவாங்கன்னு நினைச்சேன் அப்படின்னும், ஆனா என்னுடைய வீட்டில இருந்து நான் போற இடம் முழுக்க காவல் அதிகாரிகள் ரோந்து பணியில ஈடுபட்டு இருந்ததும், அதற்கு பிறகு அம்பேத்கருக்கு மாலையிட இடத்துல இருபதற்கு மேல காவலர்கள் இருந்ததும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல்வாதிகளுமே முக்கியம்தான் அப்படின்ற ஒரு மனநிலையோடு கமிஷனர் அருண் செயல்படுறது அப்படின்றது உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய விஷயம் தான் அப்படின்னு சீமான் அவர்கள் பாராட்டியிருக்காரு. வெறும் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகளுக்கு மட்டும் பாதுகாப்பு தராம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல்வாதிகள் ஒவ்வொரு மக்களுக்குமே தன்னால் முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்புல எந்தவித குறையும் வந்துடக்கூடாது அப்படின்னு கமிஷனர் அருண் செய்யக்கூடிய பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா தற்போது சென்னையை மேம்படுத்திட்டு இருக்கு அப்படின்றதான் கருத்து கணிப்பு தகவலாகவும் இருக்கு. முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு சென்னை பார்த்தீங்கன்னா ரொம்ப பாதுகாப்பாக இருக்கு அப்படின்றதான் தற்போது கருத்து கணிப்பு தகவல்களும் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கு. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.